இந்த மகர ராசிக்கு இந்த வார்த்தை சொல்கிறதுக்கு பல வருடம் ஆச்சுங்க. ஏன்னா ஏழரை சனி முழுமையாக விலகிற காரணத்தினால தான் இந்த வார்த்தை சொல்லப்படுது. அது இல்லாமல் குறிப்பாக சில வருடங்கள் இதில் நிறைய நல்ல பலன்கள் அள்ளி கொடுக்க போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பொருத்தம் இருக்குது, தசாபுத்தி பொருத்தம் இருக்குது, ச செவ்வாய் தோஷம் இருக்கா, அதுக்கு இல்லைன்னா மாற்று வழியில் உண்டா, ராகுக்கேது உண்டா, இப்படிலாம் பார்த்து ஃபைனலைஸ் யோகங்களாக இருக்குது. நீங்கள் முதலீடு போடாமலே லாபம் சம்பாதிக்கும் சூழ்நிலை உண்டு. குறிப்பாக ஆன்லைன் வகையில், மொபைல் வகையில், வாட்ஸ்அப் குரூப் வகையில், கான்டாக்ட் ஃபோன் நம்பர் இருந்தாலே உங்களுக்கு பணங்க. ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னே சொல்லலாங்க. ஹெல்த்தில் ரொம்ப நாளாக மருத்துவ செலவு மாறி மாறி வந்தது. எப்போ தான் விடிவு காலம் வரும், ஏதோ ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு இதாக இருந்தது. ஏழரை சனி முழுமையாக விலகிற காரணத்தினால தான் இந்த வார்த்தை சொல்லப்படுது. அது இல்லாமல் குறிப்பாக சில வருடங்கள் இதில் நிறைய நல்ல பலன்கள் அள்ளி கொடுக்க போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இதில் அலங்கார வார்த்தைகள் எதுவுமே இருக்க போகிறதில்ல. எது நடக்கும் நடக்காது, எதில் கவனமாக இருக்கணும், இதை விட்டு விலகிக்கங்க, இதை மட்டும் பண்ணிக்கங்க அப்படின்னு இந்த சனி பயிற்சி நடக்க போகிற விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லிடுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது வரும், அப்போ வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். ரைட், இப்போ மகர ராசி, இதில் சனியோட வீடு வேறு. இவர் தன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல போக போகிறார். மார்ச் மாத இறுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் போக போகுது. எவ்வளோ பெரிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் குரு பயிற்சியும் பார்த்துருவீங்க, ராகுகேது பயிற்சியும் நடந்துடும். இந்த ரெண்டு மேஜர் பயிற்சி நடந்து திருப்பியும் குரு பயிற்சி நடந்து ராகுகேது பயிற்சி நடந்துடும். அதுக்கப்புறம்தான் சனி மாறும். இவ்வளோ பெரிய நிகழ்வுக்கு இது ஒரு காரணமாக நின்று பொறுமையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். ரைட், முதல்ல இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாலே சனியோட வீடுங்க. நீதி, நேர்மை, நியாயமாக இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறாங்கன்னு ஒரு பேர் இருக்குமே தவிர, ஆனால் கரெக்டாக செய்கிறாங்கன்னு எல்லாராலும் புகழப்படுவாங்க. இவங்க நிறைய நேரம் பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், பிறந்த ஊரை விட்டு வெளியூர் நல்ல வளர்ச்சி பெற்றிருப்பாங்க. அப்போ பிறந்த ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரமாட்டேறாங்க, நம்மளை மதிக்க மாட்டேறாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பேர் வரும். ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் சூழ்நிலை என்ன, நம்ம அமைப்புகள் என்ன, இருந்தாலும் பாசம் இருக்குன்னு மற்றவங்களுக்கு பின்னாடி தான் புரிய வைப்பீங்க. இந்த ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க ஒரு இடத்துக்கு நாலேஜ் விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அனுபவம் ஜாஸ்தி, நாலேஜும் ஜாஸ்தி, மற்றவங்களுக்கு ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு ஒரு சிறப்பம்சமே என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய கற்றுக்கிட்டு குறைவாக பேச ஆசைப்படுவாங்க. எது பேசினாலும் தெளிவாக கரெக்டான பாயிண்ட். மகர ராசிக்காரர் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
சொந்த பந்தக்காரங்க தான் சொல்லுவாங்க, ஈகோ பார்த்து பழகுறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லேயே ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ஷார்ட்டாக பேசுகிறாங்க, கேள்விக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாட்றாங்கன்னு. அப்போ ரத்தின சுருக்கம் அப்படின்னாலே இந்த மகர ராசிக்கு சிறப்பு தன்மையாக இருக்கும். ஒன்று இணைக்கிறது, கூட்டுகள் சம்மந்தப்பட்டது ஒன்றிணைச்சு அரவணைச்சு கொண்டு வரும் சிறப்பான ராசி இந்த மகர ராசி. ரைட். இவங்க சனி அம்சம் இல்லையா, இந்த நேரத்தில் நடக்க போகிற சனி பயிற்சி பற்றி பேசுவோம். சனி பயிற்சியில் திருமணம் பற்றி இருக்குது, வேலை வாய்ப்புகள், தொழில் ரீதியாக, உடல்நிலை ரீதியாக, மாணவர்களுக்கு சொத்து சுகம், வீடு, இடம், சொத்து, இதை பற்றி விஷயங்கள் இதெல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிற பாயிண்ட் பார்த்திங்கன்னா திருமணம் பற்றி. ஏன்னா சனி பயிற்சி நடந்து சில மாதங்கள் உங்கள் ராசிக்கு தனித்த குரு தன் ஒன்பதாம் பார்வையாக சுப பார்வையாக பார்த்துட்ருக்கார். அதை பற்றி பேசுவோம். இதுவும் அந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி இந்த ராசியில் வந்திருக்கு. திருமணம் என்ற ஒரு விஷயம் ரொம்ப நாள் கழித்து டக்குன்னு நடக்க போகுது. எவ்வளவோ விஷயங்கள் திருமணத்துக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கு, இன்னும் அதை முடிவு பண்ணாமல் பிடிச்சிருக்கு, ஃபைனலைஸ் ஆகாமல் நிறைய பேத்துக்கு இருக்குது. இப்போ திருமணம் என்ற விஷயம் இனிதே நடக்க போகுது. திருமணத்தை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்கிறதுக்கு கொஞ்சம் குயிக்காக பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு போயிட்டாங்கன்னா அப்போ குரு பலன் கொஞ்சம் குறைவு. பட் ம லக்ன ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக ஆண்னா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், இந்த அம்சத்தை குரு பார்க்குதான்னு பார்த்து பண்ணலாம். இது ஒரு முறை. பொதுவாக சந்திரனுக்கு குரு பலன் அப்படிங்கிறது இங்கே பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ரைட். அப்போ திருமணம் குரு பார்த்தா நடந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். குரு பார்த்தா மட்டும் இல்லை, நடக்கின்ற தசாபுக்தி, வயது வித்தியாசம் இருக்குது. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு தாமதப்படுத்தணும், தோஷமில்லாத ஜாதகத்தை விரைவுபடுத்தணும். அஞ்சாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் உறவில் திருமணம், காதல் திருமணம், இல்லை விருப்ப திருமணம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இதை அந்நிய கிரகங்களோ சனியோ ராகோ சம்மந்தம் வெளியூர், அந்நிய வெளியூர்லேருந்து எடுப்பாங்க. இதே வேறு ஒரு சில கிரகங்கள் பார்க்குதுன்னா இன்டர் கேஸ்ட் மேரேஜ் இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு. அப்போ எவ்வளோ விஷயம் பார்க்க வேண்டியது பாருங்கள். பொதுவாக திருமணம் பொறுத்தோன்னு கேட்பாங்க, சார் மேட்சிங் இருக்கா, எப்போ கல்யாணம் நடக்கும்? ஆனால் நமக்கு தான் தெரியும் இது எப்போ நடக்கும், என்ன நடக்கும், இது எந்த மாதிரி திருமணம் பண்ணால் நல்லாயிருக்கும், வயது வித்தியாசம் எப்படி, எல்லாமே தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஆக ஒரு திருமணம் பார்க்கும்போது இவ்வளோ விஷயத்தை பார்க்கணுங்க. திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பொதுவாக பார்க்குறாங்க, அப்புறம் பன்னெண்டு பொருத்தம் அதெல்லாம் பார்க்குறது. பத்து பொருத்தம்ங்க பத்தாவது பொருத்தம் அதை மட்டும் வச்சு முடிவு எடுக்க முடியாது. இப்போ குறிப்பாக ரீசெண்டாக ஒருத்தங்களுக்கு ஆண் கும்ப ராசியில் சதய நட்சத்திரம், பெண் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். சார் பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருக்க சூப்பராக இருக்குது சார், நான் அதை விடுங்க செட் ஆகாதுன்னு. ஏன்னா மற்ற அம்சங்கள் சரியில்லை சார், மற்ற அம்சம் சரியில்லை, இது செட் ஆகாது. அப்போ தான் ஓ பத்து பொருத்தம் பத்தாதான். அப்போ இதை தாண்டி பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. கட்ட பொருத்தம் இருக்குது, தசாபுத்தி பொருத்தம் இருக்குது, ச செவ்வாய் தோஷம் இருக்கா, அதுக்கு இல்லைன்னா மாற்று வழியில் உண்டா, ராகுக்கேது உண்டா, இப்படிலாம் பார்த்து ஃபைனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. குறிப்பாக முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண காலகட்டம் முகூர்த்த லக்னம்ங்கிறது உங்களுக்கு ஜாதகம் மாதிரி, இந்த திருமண வாழ்க்கைக்கு உண்டான ஜாதகம், அதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதை கொஞ்சம் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கங்க, உங்கள் மற்றவங்களுக்கும் இதை சொல்லுங்கள். ரைட். இப்போ நான் பேச வேண்டியது வருமான ரீதியாக. ரொம்ப நாள் கழிச்சுங்க, ரெண்டாம் அதிபதி ரெண்டு மூணு அதிபதி இவரே வரார். அதாவது ராசி அதிபதி, ரெண்டாம் அதிபதி, மூணுக்கு இவரே அதிபதி. அப்போ வருமானம் இயற்கையாக அதிகரிக்கும் காலகட்டம். கமிஷன் வகையில் வருமானம், வருமானம் இரட்டி பார்க்கும் நிலை. உங்கள் ரெண்டாம் இடத்தை குரு வேற பார்க்க போகுது. இப்போ குடும்ப ரீதியாக இருந்த தொல்லைகள் தொந்தரவுகள் விலகப் போகுது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர போகிறார்கள். வெளியூரில் இருந்தவங்க உள்ளூர் வர தோணும், உள்நாட்டில் இருக்கிறவங்க வெளியூர் போக தோணும். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகுது. குழந்தைகள் பிறக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதனால குழந்தை பிறப்புக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணுறவங்க குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புது நபர்கள் வரப்போகுது. கேட்கவே சந்தோஷமாக இருக்கும். கடன் என்ற ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரப்போகிறீங்க. இதுதாங்க இங்கே தேவை. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கடன் நிறைய அதிகரித்து நகை நகையை அடகு வச்சு மீட்க முடியாமல் வட்டிக்கு வட்டி கட்டி வெளியே இன்ட்ரெஸ்ட் வாங்கி இது மாதிரி பல பேர் நடந்திருக்காங்க. இப்போ பொதுவாக இந்த ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டியது கடன் விட்டு மீண்டு வரக்கூடிய அம்சம் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. தேவைப்பட்டால் தான் இனி கடன் வாங்கணும். இன்னும் சொத்து விஷயத்தை பேசும்போது கடன் ஒரு வார்த்தை பயன்படுத்துவேன். அப்போ தேவைப்பட்டால் மட்டும்தான் கடன் என்று வரணும். அப்போ கமிஷன் வகையில் வருமானம். இப்போ யாரோ ஒரு நீங்கள் பண்ணுற தொழிலில் அதே தொழிலில் மற்றவங்களுக்கு நீங்கள் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க, அதாவது வாங்கி மற்றவங்க கைமாற்றி விடுறது மாதிரி அந்த மாதிரி யோகங்களாக இருக்குது. நீங்கள் முதலீடு போடாமலே லாபம் சம்பாதிக்கும் சூழ்நிலை உண்டு. குறிப்பாக ஆன்லைன் வகையில், மொபைல் வகையில், வாட்ஸ்அப் குரூப் வகையில், கான்டாக்ட் ஃபோன் நம்பர் இருந்தாலே உங்களுக்கு பணங்க. அப்போ தகவல்கள் மூலம் பணம் வருவாய் உண்டு. இந்த நேரத்தில் டேட்டா சயின்ஸ் எடுக்கிறவங்களுக்கு, அப்போ அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு ஷேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அபிவிருத்தியாக இருக்கும். அதே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையினருக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்குற காலகட்டம். ஆக மொத்தம் கொஞ்சம் குயிக்காக வருமானத்தை அதிகரிக்க பாருங்கள். செல்வ செழிப்பை பெறதுக்கு சரியான காலகட்டம். ரைட். அப்போ பத்தாம் இடத்தை பற்றி பேசிட்டு போகிறேன். உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவரே அஞ்சாம் அதிபதி. அவர் சில காலம் உச்சம் பெற வருவார். ஆரம்பிக்கும்போது உச்சம் நிலையில் இருப்பார். நல்ல நல்ல ஸ்தானத்தில். ஏன்னா சனி உச்சம் பெறும் இடம் சுக்கிரன் வீடு. நல்லா கவனிக்கணும். சுக்கிரன் உச்சம் பெறும் வீட்டில் சனியோட நட்சத்திரம் இருக்குது, அங்கே சனி போகிறார். இப்போ இந்த காலகட்டத்தில் ரெண்டும் நட்பு கிரகமாக செய்ய இருக்கிறனால நிறைய நல்ல பலன் இருக்குது. பொதுவாக வருமான ரீதியாக அதிகரிக்கிற மாதிரி தொழில் என்ற விஷயத்தில் வளர்ச்சி உண்டு. இப்போ வாய்ப்புகள் அதிகரிக்க போகிறது. உங்களை தேடி கிளைண்ட்டுகள் வர போகிறாங்க. உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வேர்ட் ஆஃப் மவுத், உங்களை பற்றி நல்ல தகவல்கள் நல்லா போக போகுது. ரொம்ப நாளாக பிஸ்னஸ் டல்லாக இருக்கிறவங்க கூட வேணாம் விட்டுறலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து என்ன சொல்லிட்டு போவாங்க, உங்கள் உங்கள் தாங்க நல்லா இருக்குங்க, உங்களை பற்றி அவர் சொன்னாருன்னு சொல்லி வந்து நிற்பாங்க. இப்போ தான் குழப்பமே ஏற்படும். பிஸ்னஸை கன்டினியூ பண்ணுறதா வேணான்னு முடிவெடுத்தோம், நம்மளை வந்து புகழ்ந்து போயிட்டாங்களே, அப்போ நம்ம செய்கிற பிஸ்னஸ் மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் முதலீடு பத்தலை, அதிகரிக்க பண்ணலை அப்படின்னு எனக்கு தோணும். அப்போ இந்த நேரத்தில் முதலீடு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏதோ ஒரு நட்பு ரீதியாகவோ தொ குடும்ப உறவுகள் ரீதியாகவோ ஒரு பொருளாதார உதவி பண்ணி முதலீடை அதிகரித்து நெக்ஸ்ட்டு லெவலில் டெவலப் பண்ண போகிறீங்க. ஒரு தொழிலை இன்னொரு தொழில் வகையாக வளர்ச்சி அடைய வாய்ப்புண்டு. குரு பார்வை வேறு வந்துடும். அப்போ வளர்ச்சியான கால சூழ்நிலை. பத்து ரெண்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கனால அடுத்த பழிமாறம் போவீங்க. புது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும்.
எக்காரணத்தை கொண்டும் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, பிஸ்னஸில் கற்றுக்கிறத தவற விட்டுறாதீங்க. சரியான காலகட்டம், வளர்ச்சியாக இருக்கும். ரைட். இப்போ வேலைக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறது ஆறாம் பாவம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மூன்று பன்னிரெண்டுக்குரிய வேலைக்கு போகிறனால வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு இடமாற்றம் உண்டு. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு உள்ளே வர வாய்ப்பு உண்டு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டது, தகவல் தொடர்பு மூலம் ஆதாயங்கள் அதிகரிக்க போகுது. சில தூர பயணங்கள் உண்டு. பயணத்தின் மூலம் ஆதாயம், ப்ராஜெக்ட் மாறுறது, தொழிலில் வேறு பக்கம் மாறுறது, ஒரே ஸ்தாபனத்தில் இருந்தால் கூட வேறு ஒரு பிரான்ச்சிலேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு மாறுறது, இந்த மாதிரி வேலை ரீதியாக சில மாறுதல்கள் உண்டு. அதன் வளர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா போலீஸுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. சார் நான் போலீஸு, ஆர்மி, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிற காலகட்டம். ரொம்ப நாள் கழித்து அரசு அங்கீகாரம், அரசுக்கு நிகரான தலைமை பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நிறைய பேருக்கு போலீஸ் வாய்ப்பு இருக்குன்னு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு சொன்னேன், இப்போ தான் சொன்னேன், சார் சாம்சங் ஃபோன் பயன்படுத்துகிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் சாம்சங். ஒரு சிலருக்கு விவோ ஃபோன் பயன்படுத்துறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் நாங்கள். அப்போ இந்த இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் விவோ, சாம்சங் இருக்கும். மற்றவங்க வேறு ஃபோனை பயன்படுத்தினாலும் இது அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இந்த கால சூழ்நிலை இதுதான் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ரைட். அப்போ இது எல்லாமே கிரகங்கள் தான் நம்மளை இயக்குதுன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் அடுத்து சொத்து சுகங்கள். சொத்து சுகங்கள் பற்றி ஏன் பேசுனா, இப்போ நாலாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய், அவரே பதினொன்றாம் அதிபதி. இப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்ட வாரம் நல்ல நிலைக்கு வரும் பொழுது இந்த நாலாம் வீட்டுக்கு எந்த தீய கோளும் கிரகம் சப்போர்ட் இல்லாத நேரத்தில் கடன் வாங்கி இல்லை ஒரு சிறு ப தொகையை போட்டு வீடு, இடம், வண்டி, வாகனம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. இப்போ சொத்து சுகம் சேர்க்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சுங்க. வாடகை வருமானம் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி உண்டு. ஆல்ரெடி இருக்கிற சொத்தை விற்றுட்டு வேறு வாங்க வாய்ப்பு உண்டு. இப்போ தான் கேள்வி வரும், சொத்துன்னு சொல்கிறீங்களா, பூர்வீக சொத்தா, உள்ளூரில் இருக்கிறதா, இல்லை வேறு ஊரில் வாங்கலாமா, இல்லை மனைவி ஊர்லையா, என் ஊர்லையா? இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன்னா தொழிலோ வேலையோ எதாக இருந்தாலும் லக்னம் என்ன சொல்லுது, தசாபுத்தி என்ன சொல்லுது, அதையும் பார்த்து எடுத்தால் துல்லியமாக இருக்கும். இப்போ சொத்து சுகம் உண்டு. வண்டி வாகனம் ஆசை வரும், நம்ம வண்டி ஓட்டி போடணும், ஒரு ஃபேமிலி மற்ற பேர் நாலு பேர் மதிக்கிற மாதிரி நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வர சூழ்நிலை. அப்போ அதற்குண்டான கால சூழ்நிலை வந்திருக்கு. ஆக சொத்து சுகத்தை பாருங்கள். பூர்வீக ரீதியான சொத்தை பார்க்கும்போது மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை பூர்வீகம் செட் ஆகுமான்னு பார்த்துக்கங்க. பொதுவாக கோச்சார ரீதியாக பூர்வீகம் வேண்டாம், வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது. பட் லக்ன ரீதியாகவும் பார்த்துக்கோமே, பூர்வீகம் செட் ஆகுமா? செட் ஆகலைன்னா என்ன பண்ணுறது? மனைவி பேரில் வாங்கிக்கலாமா, வேறு ஒருத்தங்க போய்க்கலாமா, இல்லை பணமாக வாங்கிக்கலாமா, நகையாக வாங்கிக்கலாமா? இவ்வளோ தெளிவாக பாருங்கள். ரைட். இப்போ ஒரு சில ஹெல்த் வைஸ் பார்க்குறது, மாணவர்கள் பற்றி பார்க்குறது, குறிப்பிட்ட அரசியல், சினிமா அதை பற்றி பார்க்குறது, ரியல் எஸ்டேட் இருக்குது. அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரிலாம் பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருமணத்தை பொ பொருத்தம் பார்க்கணும்னு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன விஷயம்னா ஹெல்த் வைஸ். ஹெல்த் வைஸ் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதுன்னே சொல்லலாங்க. ஹெல்த்தில் ரொம்ப நாளாக மருத்துவ செலவு மாறி மாறி வந்தது. எப்போ தான் விடிவு காலம் வரும், ஏதோ ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு இதாக இருந்தது. அப்போ ஆல்ரெடி இருந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரப்போகிறீங்க, நல்ல நிலை வரப்போகிறது. அப்போ முதல்ல இருந்த தொந்தரவுகள் இல்லை. இப்போ ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும். கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டு, அஜீரணம் சம்மந்தப்பட்டு ரெண்டு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது எல்லா ஏஜுக்கும். ரெண்டு மட்டும் பார்த்துக்கங்க. மற்றது ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் ஆயிரும்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் மீண்டு வர வாய்ப்பு உண்டு. அதை கவனமாக இருக்கலாம். இப்போ மலைமேல் கோயில்கள் வேண்டுதல் ஏதோ பெண்டிங் தான் நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம். குலதெய்வ கோயில் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் குலதெய்வ கோயிலில் ஒரு கட்டளைதாரரோ ஒரு பதவி உயர்வாக கிடைக்கும். இந்த தொழில் செய்கிற இடத்துல குலதெய்வ பேர் இல்லை குழந்தை பேர் வைக்க வேண்டிய அம்சம் உண்டு. குழந்தைகளால் சந்தோஷப்படுகிற குழந்தைகள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அவங்க ஒரு டெவலப் ஆகிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிலையாக வரும். அதாவது நீங்கள் டெவலப் ஆகிறத பற்றி உங்களை பாராட்டுவாங்க, உங்கள் குழந்தை இவ்வளோ பண்ணுச்சு, குழந்தைகள் வளர நினச்சி நீங்கள் வளர போகிறீங்கன்னு சொல்லலாம். ரைட். மாணவர்களுக்கு மாணவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னா, இந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்குன்னு சொல்லுவோம். அது என்னென்னா, உங்களுக்கு அங்கீகாரம் அதிகரிக்கும். படித்த படிப்பு நல்லா புரிதல் ஏற்படுகிறது. உங்களுக்கு நீங்கள் சுற்றி இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு முன் முன்னிலைப்படுத்தப்படுவீர்கள். ஸ்போர்ட்ஸும் சரி, மாணவர்கள் ஸ்போர்ட்ஸு, எஜுகேஷன் மற்றவங்களுக்கு சொல்லித்தரும் நிலை வந்திருக்கு. பொதுவாக மாணவர்கள் எழுதி எழுதி படிங்க, ஒரு பிளாக் போர்டு வாங்கி எழுதி படிங்க. இதை மட்டும் பண்ணால் போதும், இன்னும் வளர்ச்சி ஆயிடுவீங்க. இப்போ மாணவர்கள் ரீதியாக வெற்றி ஆயிடும். இப்போ மூத்த உறவு வகையில் மூத்த சகோதரர்கள் இல்லை ரத்த சம்மந்தப்பட்ட சகோதரர்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகுது. தந்தையிடம் இருந்த கருத்து, தாயிடம் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் விலகும். ஏன்னா ஒன்பதுல கேது இருந்து மாறுது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பொருளாதார ஏதோ ஒரு தொந்தரவு வந்தால் ஒரு பரிகாரம் தேவைங்க. அது பேர் சொல்லிடுவோம். ராகு கேது பரிகாரம் செய்து விட்டு செய்யணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வரப்போகிறார். வட்டி கட்டியவர்கள் வட்டி வாடகை வீட்டு தங்கணும், புது வீட்டுக்கு போவீங்க. புதுசாக பணம்லாம் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க, வேணா தான் பார்க்கணும். அப்போ அடுத்த படிநிலைக்கு போகிறீங்க, டெவலப் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு வயதானவங்க இருக்காங்க, சொல்கிறாங்க, சார் புதுசாக இதை கற்றுக்கணும், ஆன்மீக ரீதியாகவோ ஜோதிடம் ரீதியாகவோ சுற்ற இன்பச் சுற்றுலாக்கள், தொலைதூர பயணங்கள், கோயில் ரீதியாக சென்று வர வாய்ப்பு உண்டு. அதையும் பாருங்கள். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்? குறிப்பாக உங்களுக்கு எட்டாம் நம்பர், ஐந்தாம் நம்பர், அப்புறம் ஒன்பதாம் நம்பரும் அப்போ பயன்படுத்திக்கலாம். இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சனி சனிக்கு ஏன் ஒம்பது கொடுக்குறேன்னா இது பதினொன்றாம் இடம். பாதகத்தை நம்ம லக்ன ரீதியாக பார்த்து கொடுக்குறோம். சந்திரன் ரீதியாக பார்க்கும்போது வருமான ரீதியாக, சொத்து ரீதியாக பேசியிருக்கோம். அதனால் அந்த ஒன்பதை அப்பப்போ பயன்படுத்திக்கங்க, வெற்றி வகை சூடுவீர்கள். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பின்னர் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்.